ஏழாம் சங்கீதம் தாவீதினுடைய மனக்குமுறல் என்னன்னா, அவர் எந்த தீமையும் யாருக்கும் செய்யல, ஆனா பகைஞர்கள் விரோதிகள் நிறைய தீமை செய்யறாங்க. அதுக்கான ஒரு நியாயத்தை, ஒரு கேஸை பரலோக கோர்ட்ல கொண்டு போய் போடுறாரு. எந்த கோர்ட்டு? நமக்கெல்லாம் ஒரு கோர்ட் இருக்கு. எந்த கோர்ட்டு? பரலோக கோர்ட்டு. அங்க நீதியுள்ள நியாயாதிபதியா யார் உட்கார்ந்து இருக்கிறா? ஆமா, பிதாவாகிய தேவன். அவர் தான் நீதியுள்ள நியாயாதிபதி. இயேசு கிறிஸ்து நீதியுள்ள நியாயாதிபதி இல்ல, அவர் வந்து நமக்காக பரிந்து பேசுகிற வக்கீல். பிதாவாகிய தேவன் யாரு உட்கார்ந்து இருக்கிறாரு? நீதியுள்ள, நீதியுள்ள சொல்லுங்க, பிதாவாகிய தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அப்ப அவர்கிட்ட பரிந்து பேசுகிறவர், நமக்காக வழக்கை எடுத்து பேசுகிறவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. சொல்லுங்க, வழக்கை எடுத்து பேசுகிறவர் இயேசு கிறிஸ்து. நம்ம இந்த உலகத்தில் இருக்க கோர்ட்லாம் போட்டா நியாயம் கிடைக்காது, அந்த கோர்ட்ல போட்டோம்னா நியாயம் கிடைக்கும். அவர் பணம் வாங்கிட்டு முகத்தை பார்த்துட்டு நியாயம் சொல்றவர் அல்ல. இப்ப என்ன பிரச்சனை தாவீதுக்கு அப்படின்னு சொன்னா, சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையினால் அதை பீறாதபடி என்னை காப்பாற்றும். வாயில சிங்கம் ஒரு மிருகத்தை கவ்விடுச்சுன்னா அது திரும்ப என்ன செய்யாது? விடாது. அந்த மாதிரி தாவீதுனுடைய ஆத்மாவுக்கு கண்ணி வச்சுட்டாங்க கூட இருந்தவங்க எல்லாம். அப்ப அவருடைய ஆத்மாவை பிசாசு கவ்விடுச்சு. ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, கவ்விட்டான், அதுக்கு சத்துரு காரணம், ஆனால் என்ன நான் அழிஞ்சி போகாதபடி என்னை விலக்கி ரட்சியும். நிறைய உங்களுக்கு கூட இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கலாம், என்ன பண்றதுன்னே தெரியாம. ஆனா நன்றாய் கவனிங்க, உங்களை அழைத்தவர் உங்களை காப்பாற்றுவார். அல்லேலூயா. சரி, இங்க பாருங்க, மூணாவது வசனத்துல கவனிங்க. என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால். நான் எந்த தீமை யாருக்கு செய்யல ஆண்டவரே, காரணம் இல்லாம என்ன ஏமாத்தணும் கூட நான் என்ன செய்யல, அவனை கொள்ளையடிக்கல, என்னோட சமாதானமா இருந்தவனுக்கு நான் தீமை செய்யல, இதெல்லாம் நான் எதையுமே செய்யல. அப்படி நான் செஞ்சிருந்தா பகைஞன் என் ஆத்துமாவை என்ன செய்யட்டும்? தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதிக்கட்டும், என் மகிமை தூளியிலே தள்ளி தாழ்த்தட்டும், அதுக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன்ற. பாருங்க, ஒரு மனிதன் நியாயமுள்ள தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணும் பொழுது அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார். இவன் பக்கம் நியாயம் இருந்தா அவனுக்கு பதில் வரும்.
நான் செய்யறதெல்லாம் அநியாயம் பண்ணுவேன், அக்கிரமம் பண்ணுவேன், தேவனுக்கு பிரியமில்லாத பண்ணுவேன், எல்லா பாவத்தையும் பண்ணிட்டு நியாயம் அவர்கிட்ட போய் கேட்டா அவர் நியாயம் படிதான் நியாயம் செய்வாரே தவிர அநியாயமா தீர்ப்பு செய்கிற தேவன் அவர் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி கவனிங்க. கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கத்தின் நிமித்தம் உம்மை உயர்த்தி. அல்லேலூயா. சத்துருக்கள் எப்படா அழிவான் அப்படின்னு தாவீதை பத்தி நினைச்சாங்க. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர்கிட்ட தாவீது சொல்றாரு, மூர்க்க வெறியா இருக்கிறானோ, எப்ப அழியலாம், அழியட்டும், எப்ப ஒழிவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்காக விழித்துக் கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. அல்லேலூயா. அதாவது நீங்க அறியாமல் செய்யற பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டு, அறிந்து செய்து அதை உணர்ந்து அறிக்கை செய்தால் அதுக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் ஒரு தவறும் உங்களுக்கு செய்யாதவங்களுக்கு நீங்க ஒரு குற்றத்தை, தவறை அல்லது காரியங்களை செய்யும் பொழுது அதுக்கு மன்னிப்பு கிடையாது. நீங்க யாருக்கு விரோதமா செஞ்சாங்களோ அவங்க மன்னிச்சாதான் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு. கர்த்தரிடத்துல அந்த மன்னிப்பை வாங்க முடியாது. நீங்க யாருக்கு விரோதமாய் செயல்பட்டீங்களோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் மன்னிப்பு கிடைக்கும். அதனால்தான் ஆண்டவருடைய மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்கு, மனுஷன் மன்னிக்கிற மன்னிப்பு ஒண்ணு. அதான் இங்க சொல்றாரு, நியாய தீர்ப்பை நியமிச்சிட்டீங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அப்புறம் கவனிங்க, இதுல இன்னொரு வசனத்தை, 8ஆம் வசனத்தை கவனிங்க. கர்த்தர் ஜனங்களுக்காக நியாயம் செய்வார், கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். எனக்கு இருக்கிற நீதி, எனக்கு இருக்கிற உண்மையின்படியும் நியாயம் செய்ய சொல்றாரு. நீங்க உங்க வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபத்தை பண்ணீங்கன்னா அதுல நீதி நியாயம் இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது, ஆண்டவர் நியாயம் செய்ய மாட்டார். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? மறுபடியும் வாசிக்கிற 8ஆம் வசனம், கர்த்தர் ஜனங்களுக்காக என்ன செய்வார்? நியாயம் செய்வார். கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். நான் அக்கிரம அநியாயம் பண்ணிட்டு நீங்க நியாயம் செய்யுன்னு சொல்லலப்பா. நான் நீதியா இருந்தேன்னா, உண்மையா இருந்தேன்னா அதுக்கு நீங்க நியாயம் செய்யுங்கன்னு கேட்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. 9வது வசனம் சொல்றார், துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்தும். நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாரு, சும்மா பதில் கொடுக்க மாட்டார். அலசி எடுப்பாரு. கரெக்டா இருந்தா கரெக்டான தீர்ப்பு வரும். அல்லேலூயா. நான் ஆண்டவர் நம்பிட்டேன், எனக்கு தான் ஆண்டவர் தீர்ப்பு கொடுப்பார், அப்படி கிடையாது. உண்மை இருக்குதா, நீதி இருக்கா, நியாயம் இருக்கா, அதுக்கு தான் தீர்ப்பு வரும். எப்பவுமே நீங்க எடுக்கிற தீர்மானத்தை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிலர் சொல்லுவாங்க, என் கூட ஆண்டு இருக்காரு, எனக்கு யாராவது எதாவது பண்ணாங்கன்னா அடிச்சு நொறுக்கி சாகடிச்சிருவாருன்னுவாங்க. அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு. உன் பக்கம் என்ன நீதி நியாயம் இருக்கு.
அல்லேலூயா. எவ்வளவு உண்மை இருக்கு கர்த்தருக்குன்னு, எவ்வளவு சுத்தமா இருக்க கர்த்தருக்குன்னு, எவ்வளவு வைராக்கியமா இருக்க கர்த்தருக்கு, எவ்வளவு பரிசுத்தமா இருக்க கர்த்தருடைய வேதத்தை எவ்வளவு நேசிக்கிற கர்த்தருடைய சமூகத்தை எவ்வளவு காத்திருக்க, அதன் அடிப்படையில தான் அவருடைய நியாய தீர்ப்பு இருக்கும். தீர்ப்பு இருக்கும், நியாய தீர்ப்பு இருக்கும். அல்லேலூயா. 19வது வசனம் கவனிங்க. செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. யாரை ரட்சிக்கிற தேவன்? செம்மையானவர்களை, இருதயத்தில் செம்மையானவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என்னுடைய கேடகம் இருக்கிறதுனா அவர் என்ன பாதுகாப்பார். அல்லேலூயா. 11ஆம் வசனம், the beautiful words. 16ஆம் வசனம் ரொம்ப அழகான வசனம். என்ன போட்டிருக்கு பாத்தீங்களா? தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. நீதியுள்ள நியாயாதிபதி. சொல்லுங்க, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவிகள் மேல் சினம் கொள்ளுகிறது. தேவனை அறிந்து பாவ வழியில போனீங்கன்னா உங்க மேல கோபம் தான் படுவாரு. தேவனை அறியாதவர்கள் பாவம் செய்யும் போது அன்பா இருப்பாரு. தேவனை அறிந்து பாவ வழியில போகும் பொழுது ஆண்டவர் உங்க மேல என்ன பண்ணுவாரு? கோபமா இருப்பார். சொல்லுவாங்களா, என் பையனை இப்படி பண்ணிட்டான் அப்படியே கொதிப்பாங்க, என் பிள்ளை இப்படி பண்ணிட்டான் கொதிப்பாங்க. ஏன்னா தேவனை அறிந்த பாவிகள் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம தேவனை அறியாதவர்கள் பாவியா இருக்கலாம், தேவனை அறிந்தவர்கள் பாவியாக இருக்கக்கூடாது. அப்படின்னா ஆண்டவருடைய அன்பு கிடைக்காது. என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? கோபம் கிடைக்கும். ஜாக்கிரதையா இருக்கணும் வாழ்க்கையில. கண்ணை சுத்தமா வச்சுக்கணும், காதை சுத்தமா வச்சுக்கணும், இருதயத்தை சுத்தமா வச்சுக்கணும். அல்லேலூயா. அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை, ரட்சிக்கப்பட்டு பாவத்துல செய்யறவங்களுக்கு இது, மனம் திரும்பாவிட்டால் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார், தம்முடைய வில்லை நாணேற்றுகிறார், அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நல்லா கவனிங்க, உலகம் தீமை செய்யறதுக்கு பிடிவாதமா இருக்கு. 14ஆம் வசனத்தை கவனிச்சு பாருங்க. இதோ அவன் அக்கிரமத்தை பெற கற்பனைப்படுகிறான், தீவினையை கற்பம் தரித்து பொய்யை பெறுகிறான். பொய்யை தான் பெற்று எடுக்கிறாங்க நிறைய பேர் வாழ்க்கையில. உண்மையை பெற்று எடுக்கிறது பொய் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது. தேவனுக்கு மறைவாக எதுவுமே கிடையாது. தேவன் எல்லாத்தையும் கண்டுபிடிப்பார், எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். அப்படி இருக்கும்பொழுது பாத்தீங்களா, 15ஆம் வசனத்திலிருந்து அப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறவனுக்குரிய தண்டனையை குறித்து சொல்றார். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். யாருக்காக? நீதிமானுக்காக, உண்மையுள்ளவனுக்காக, நியாயம் செய்கிறவனுக்காக குழியை வெட்டி ஆழமாக்கினான். அவன் வெட்டின குழியில் அவனே விழுந்தான்.
அல்லேலூயா. அவன் வெட்டின குழியில் தான் வெட்டின குழியில் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். நீங்க ஒருத்தங்க மேல வார்த்தைகளை பேசுகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க நியாயாதிபதி கிடையாது, நீதிபதி கிடையாது, நீதியரசர் நாம கிடையாது. மேல ஒருத்தர் இருக்கிறாரு, அங்க ஒரு கோர்ட் இருக்கிறது. அது பரிசுத்தமான கோர்ட்டு, நீதியான கோர்ட்டு. உங்கள் நியாயத்தை இங்க சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்து நீங்கள் நினைக்கிறதுக்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். கடைசி வசனம் கவனிங்க. நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தரை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க படிக்கிறதுக்கு, எவ்வளோ இருதயத்துக்கு ஏற்ற ஒரு காரியமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம நினைக்கும் பொழுது எப்படி ஆண்டவரை துதிக்கணும், எவ்வளவு உண்மையா இருக்கணும், எவ்வளவு கர்த்தருக்கென்று பரிசுத்தமா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். நேற்றைய தினத்தில் ஒரு பதிவில், ஒரு முகநூல் பதிவில் ஒரு விஷயத்தை படித்தேன். நல்லா கவனிங்க. விசேஷமாக பெண் பிள்ளைகள், குடும்ப பெண்கள் எல்லாரும் நன்றாக கவனிங்க. அதை நான் வாசிக்கிறேன். எப்படி ஒரு பெண்ணுடைய கான்வர்சேஷன் இருக்கணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய பதிவுகள் வரும், எனக்கு ஷேர் பண்ணுவாங்க, சில டைமில் நான் பார்ப்பேன். அதில் போட்டிருக்கு, ஒரு ஃபோன் கால் ஒரு பெண் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அவங்க சேஃப்டிக்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. கணவனை தவிர வேறு ஆண்களிடம் தொலைபேசியில் பேசினால் குறைஞ்சபட்சம் 10 நிமிஷத்துக்கு மேல் பேசக்கூடாது. கணவனை தவிர 10 நிமிஷம்ன்றது அதிகம்தான். தேவைன்னா என்ன, எதுக்கு கூப்பிடுறீங்க? ரைட், எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, ஃபோனை வைங்க, முடிஞ்சு போச்சு. பெண்கள் யாருக்கிட்ட வேணா என்ன வேணா பேசிட்டு இருக்க கூடாது. உங்களுடைய அந்த அறநெறி கற்பு நெறி கெடுக்கக்கூடிய வார்த்தைகள் எதிர்பார்த்து வரும். ஆகவே அதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். அப்பா, அண்ணன், தம்பி, கணவனை தவிர மற்றவர்களிடம் என்ன சாப்பிட்டேன், எப்பொழுது தூங்கினேன், என்ன உடை போட்டிருக்கிறேன் என்றெல்லாம் கதை பேசக்கூடாது. கணவனை தவிர வேற யாருக்கிட்டையும் என்ன சாப்பிட்டேன், எப்போ தூங்கினேன், எப்போ எழுச்சேன், என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறேன், எந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன், எங்கே போக போறேன், எங்கே வர போறேன், நாளைக்கு என்ன செய்ய போறேன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. பிள்ளைகள், கல்யாணம் ஆகாத பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் தான் எல்லா காரியத்தையும் ஷேர் பண்ணணும், மற்றவரிடத்துல ஷேர் பண்ணவே கூடாது. அது டேஞ்சர், அது ரொம்ப ஆபத்தானது. பிற ஆண்களிடம் பேசும்போது என்ன விஷயமோ அதை மட்டும் பேசிவிட்டு பேச்சை முடித்துக் கொள்ள வேண்டும். வீட்டுக்காரர் இல்லைங்க, அவர் வந்தாருன்னு சொல்றேங்க, இப்ப நான் வேலையா இருக்கிறேங்க, வச்சிருங்கன்னு வச்சிருங்க. அப்படிங்களா ஆ அப்படின்னு கதையா அளந்துட்டு இருக்க கூடாது.
ஒரு பெண் யாருக்கிட்டே இருக்கட்டும், 5 நிமிஷத்துக்கு என்ன பேச போறீங்க? என்ன அவசியம்? மளிகை கடைக்கு போறீங்க, வாங்க போறீங்க, காய்கறிக்கு போறீங்க, காய் வாங்குறீங்க, போன்ல என்ன வாங்குறீங்க? பிரச்சனை தான் வாங்குவீங்க. அதிக நேரம் பேசுனீங்கன்னா, போனை வந்து அதிக நேரம் பேசுனா என்ன தான் வாங்குவீங்க? பிரச்சனையை தான் வாங்குவீங்க. அது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அலுவலகத்தில் கூடவே பணிபுரியவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தாலும் அலுவல் தவிர வேறு பேச்சை வைத்து கொள்ளக்கூடாது. ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்களா? ஆபீஸ் விஷயமா அதை கேட்டா பேசணும், அதோட நிறுத்திடணும். எதிர்பார்த்த உங்களை வர்ணிப்பாங்க, உங்க ஆடையை வர்ணிப்பாங்க, அழகை வர்ணிப்பாங்க, உங்க திறமையை வர்ணிப்பாங்க. மயங்கிடக்கூடாது, அது தேவையில்லாத பேச்சு. போனை வைங்க சார், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டா அடுத்தது அவன் பேசவே மாட்டான். அப்படிங்களா, எங்க வீட்டுக்காரர் கூட இப்படி என்ன சொல்லலைங்க, நீங்க பயங்கரமா பேசுறீங்க, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, போச்சு ஆப்பு வச்சிருவான். மெட்ராஸ்ல டெய்லி ஒருத்தி போய் பிரியாணி வாங்கிட்டு இருந்தான். பிரியாணி கூட கூட போட்ட உடனே அந்த பிரியாணிக்காக தான் புருஷனையே கொன்னுட்டு அந்த பிரியாணிக்கு கொடுத்தவனோட போயிட்டான். போய் ஜெயிலில் இருக்கா பாரு. Evil communication corrupt good manner. Tamil என்ன அதுக்கு? ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கத்தை கெடுக்கும். யாரா இருந்தாலும் சபைக்கு வர என் பிள்ளைகளுக்கு சொல்றேன், தேவையில்லாம போனை எடுக்காதீங்க. கர்த்தர் அதை அருவருக்கிறார், வெறுக்கிறார். அல்லேலூயா. இது பாருங்க, இது உலகத்து மனுஷி ஒருத்தி எழுதியிருக்கா. சரி, அடுத்தது போட்டிருக்காங்க பாருங்க. அப்பா, அண்ணன், தம்பி தவிர மற்ற ஆண்கள் கணவர் இருக்கும்போது மட்டும் வீட்டில் சந்திக்க வேண்டும். அலுவலக நண்பர்கள், கணவர்களின் நண்பர்கள் என்று யார் வீட்டுக்கு வந்தாலும் கணவர் இருக்கும்போது மட்டுமே வீட்டுக்குள் அனுமதித்து பேச வேண்டும். அவ்வாறு நடந்து கொள்வது பெண்ணுக்கு பாதுகாப்பு. ஜொல்விட நினைக்கும் ஆண்களின் எண்ணத்தை அது தடுக்கும். வந்து உக்காந்து சும்மா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது பாவம் பிறக்கிற இடமே பேச்சுல தான். காதை எல்லாத்துக்கும் திறக்க கூடாது, காதை எல்லாருக்கும் திறக்க கூடாது, எல்லாத்துக்கும் திறக்க கூடாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் காதை திறக்கணும், இருதயத்தை திறக்கணும், கண்ணை திறக்கணும். ஒழுங்கீனமான காரியத்துக்கு இடம் அளிக்கவே கூடாது. சபைக்கு வர பிள்ளைகள் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்களும் அப்படிதான். யாருக்கிட்ட வேணா பேசிக்கிட்டு, நான் சும்மா அவ ஃப்ரெண்டு அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. ஃப்ரெண்டு என்ன ஃப்ரெண்டு? உன் குடும்பத்தை உடைச்சிருவான் அந்த ஃப்ரெண்டு. ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா evil communication corrupt good manner. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற ஒரு சின்ன கால் கூட உங்க மொபைல் இருக்கக்கூடாது.
நீ என் விஷயத்தெல்லாம் தலையிடாதன்னு நீங்க உங்க கணவனை பார்த்து சொல்லக்கூடாது. நீங்க என் விஷயத்தை தலையிடணும் உங்க மனைவி பார்த்து சொல்லக்கூடாது. ஓ, நீ எப்படி சரியா இருக்கணுமோ அதுக்காக தான் ஒரு துணையை கொடுத்துருக்கு. நீங்க எப்படி சரியா இருக்கணும் அதுக்காக தான் ஒரு துணையை உங்களுக்கு கொடுத்துருக்கு. உலகத்து மனுஷர்கள் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் தங்களுக்கென்று கருத்து பரிமாற்றத்துக்கு அவர்களுக்குள்ளேயே நல்ல நண்பர்களை கொண்டிருப்பது எதிர்ப்பாளரிடம் வசப்படுவதை தடுக்கும் சகோதரிகளுக்காக அப்படின்னு போட்டிருக்காங்க. Listen, church, listen. உலகத்தாருக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு மொபைல் வாங்கினா 20 வருஷம் இருக்கும். 5 வருஷத்துல ரிப்பேர் ஆகுதுன்னா நீ அதை தேய்ச்சி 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 பேசி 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 கெடுத்துட்டேன்னு அர்த்தம். மொபைலை கெடுக்காதீங்க, சேஃப்டியா வைங்க. பேசணுமா வச்சோமா முடிஞ்சது, அது எங்கேயோ கடந்துட்டு போகுது. அடிச்சா என்ன கேட்கும்? சத்தம் கேட்கும். ரிங்கு டோனுன்னு வச்சிருக்கான், கேட்கும். அதை இப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டு அலையிறது, இப்படியே வைக்கிறது, இப்படியே போறது, பொத்துன்னு அப்புறம் கீழே போறது, அப்புறம் புது மொபைல் வாங்குறது, மறுபடியும் போடுறது, புது மொபைல் வாங்குறது. அந்த சவப்பெட்டியை அங்க கொண்டு போய் தனியா வச்சுட்டு நீங்க பாட்டுல போங்க, ஜீவனோடு இருக்கலாம். அது கூடயே சுத்தாதீங்க, அது உங்க கூட சுத்த விடாதீங்க. படிக்கணுமா ஒரு லேப்டாப் வச்சு படிங்க, மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க கத்துக்குங்க. எப்பயுமே ஆன்லைன்லயே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உலகத்து மனிதர்கள் சொல்லுகிற அட்வைஸை விட நம்ம ஜாக்கிரதையா வேதம் சொல்லுகிற அட்வைஸுக்கு நல்லா கவனிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்குமே காதை கொடுக்க கூடாது, யாருக்குமே இதயத்தை கொடுக்க கூடாது. அல்லேலூயா. சொல்றாங்களா, காதை கொடுத்தா அதுக்கு பேர் தான் காதை அழித்தல் தான் காதல். காதை அழிச்சிட்டீங்களா யாருக்கா? நீ எப்ப பேசினாலும் எடுத்து காதுல வச்சினா அதுக்கு பேர் தான் என்னது? காதை அழித்தல், கொடுத்தல், அதுக்கு பேர் தான் காதல். காதெல்லாம் எது வழியா வரக்கூடாது? போன் வழியா வரக்கூடாது, எதன் வழியா வரக்கூடாது. அந்த காலத்துல லெட்டர் எழுதிட்டு இருப்பாங்க. இப்ப எல்லாம் போன், SMS, WhatsApp, Facebook, Instagram எல்லாத்துலயும் பூந்து பிசாசானவன் நல்ல நோக்கத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம் இன்னைக்கு தீமை நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. பைபிள் சொல்லுது, தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளியாவார். தீமையை கொல்லணும், நீதிமானை காப்பாற்றணும். ஆனா தீமை துன்மார்க்கனை கொல்லும்.
துன்மார்க்கன் நீதிமான கொல்ல பார்க்கிறான். ஆனா ஒவ்வொருத்தர் செய்கிற தீமை அவர்களை தான் அழிக்கும், நீதிமானை அழிக்காது. நீதிமானை ஆண்டவர் குற்றவாளியாக ஒரு நாளும் நிறுத்த மாட்டார். ஆகவே உங்கள் வாழ்க்கையின் தரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக, கர்த்தருக்கு நீதியுள்ளவர்களாக, கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாக, வசனத்தில் வளர்வர்களாக, ஜெபத்தில் வளர்வர்களாக இருக்கும். அதுதான் ஆசீர்வாதம். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? எல்லாம் கையை உயர்த்துங்க. எல்லாரும் கையை, குழந்தைங்களாம் கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க, எல்லாம் கை உயர்த்துங்க, எல்லாம் கையை உயர்த்து. மொபைலை கிரேஸ் கையை உயர்த்து, எல்லாம் கையை உயர்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, அந்த சபை பெட்டியை அடிக்கடி எடுத்து சுமக்க மாட்டேன், உம்முடைய வார்த்தையை தான் எடுத்து சுமப்பேன். எங்க போனாலும் பைபிள் எடுத்துட்டு போவேன். மொபைல் எடுத்துட்டு போறேனோ இல்லையோ, என் கையில மொபைல் இருக்கக்கூடாது, பைபிள் தான் இருக்கணும். ஆண்டவரே, உம்முடைய வசனம் தான் இருக்கணும். அதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஆசீர்வதியும். ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, ஒப்பு கொடுத்த இந்த அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கையில எடுத்த அந்த தீர்மானத்தை உறுதியாய் பின்பற்றி உம்முடைய நாமத்தை மேம்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தயவு செய்து உட்காருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.